ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 24ஆம் தேதி முதல் ஒரு வார காலம் தமிழ்நாடு அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் மனிதநேய வார விழா கொண்டாடப்படுகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் மனிதநேய வார விழாவை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ அவர்கள் தொடங்கி வைத்தார். விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட், ஆதிதிராவிட நலத்துறை மாவட்ட அலுவலர் அமுதா ஆகியோர் கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து திருத்துறைப்பூண்டி ஆதிதிராவிட நலத்துறை மாணவர்கள் விடுதி சார்பில் பொதுமக்கள் மத்தியில் மனிதநேய வார விழா விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பொருட்டு 25/1/2025 அன்று திருத்துறைப்பூண்டி பேருந்து நிலையம் அருகில் விழிப்புணர்வு வில்லுப்பாட்டு நடத்தப்பட்டது. சாதியற்ற சமூகம் படைக்கவும் மத வேறுபாடுகளை களைந்து மனித நேயத்தோடு வாழ வலியுறுத்தியும் பிற உயிர்களை துன்புறுத்தாமல் மனிதநேயத்தை வளர்ப்பது ஒற்றுமையாக வாழ்ந்து காட்டுவோம் என வலியுறுத்தி வில்லுப்பாட்டு பாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். வில்லுப்பாட்டு விழிப்புணர்வில் ஆதிதிராவிட நலத்துறை தனி வட்டாட்சியர் ஓம் சிவகுமாரன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் குருமூர்த்தி அவர்கள் முன்னிலை வகித்தார். நிகழ்வில் திருத்துறைப்பூண்டி ஆதிதிராவிடர் மாணவர் விடுதியின் காப்பாளர் சிவகுமார் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழிப்புணர்வில் திருத்துறைப்பூண்டி ஆண்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் விஜயன், கலை ஆசிரியர் அன்புமணி, நலத்துறை பணியாளர்கள், விடுதி காப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவின் இறுதியில் இடையூர் விடுதி காப்பாளர் இளவரசி அவர்கள் நன்றி கூறினார்.
வந்தாக்கா பாக்குறேன். நீ இருந்த போதும் அடி, நீ இருந்த போதும் அடி, நித்தம் ஒரு பாட்டழுத. நீ இருந்த போதும் அடி, நித்தம் ஒரு பாட்டழுது. நல்லா உனகர வாரத்திலே, உனகர வாரத்திலே உனக்காக காத்திருந்தேன். உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனால முன்னுக்கு முன்னுக்கு வந்து நிற்க வேணும். கட்டி அழைக்கிறண்டி தேடுகின்ற பிள்ளை போல உன்னடியே அன்பாய்த்தானே மனமே வரவிழவர்க்கு வரவேணும். சந்தோஷமா எழுதி பாடுறேன். தாய்மொழியை தேடுகின்ற, தாய்மொழியை தேடுகின்ற, தாய்மொழியை தேடுகின்ற பிள்ளை போல நானும் கேட்கிறேன். சந்தோஷமா எழுதி பாடுறேன். அடி அன்பாய் தானே நானும் கேட்கிறேன். சந்தோஷமா எழுதி பாடுறேன். உனகர ஓரத்தில, உனகர ஓரத்தில, உனகர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். உனகர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னோடு நான் ஒன்னா சேரணும்.
அதனால கண்ணுக்கு முன்னாடி வந்து நிக்க வேணும். உன்னோடு நான், உன்னோடு நான், உன்னோடு நான், உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனால
அனைவருக்கும் வணக்கம். நமது திருவாரூர் மாவட்டத்தில் வருடா வருடம் மனிதநேய வார விழா நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று அந்த வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி மற்ற கலை நிகழ்ச்சிகள் நடந்து வருகின்றன. அந்த வகையில் இன்று திருத்துறைப்பூண்டி வட்டத்தில் மனிதநேய வார விழா அதன் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நமது தனி வட்டாட்சியர் ஐயா அவர்களையும் மற்ற நண்பர்கள், பாடகர்கள்.
குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேட்ப கூழு, இன்னைக்கு கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேட்ப கூழு, இன்னைக்கு கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரை போடவே குத்துச்சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, குத்துச்சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேட்ப கூழு, இன்னைக்கு கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேட்ப கூழு, இன்னைக்கு கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே குத்துச்சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. மறுபடி வீடு கட்டி ஏசியோடவே ரேடியோவும் டிவியும் நாங்க காய்க்கல. ஆறு மாடி வீடு கட்டி ஏசியோடவே ரேடியோவும் டிவியும் நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் கேட்ப கூழே, இன்னைக்கு கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழே. நாங்க கேட்டதெல்லாம் கேட்ப கூழே, இன்னைக்கு கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழே. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே குத்துச்சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேட்ப கூழே, இன்னைக்கு கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழே. அண்டா குண்டா எல்லாத்தையும் அடகு வச்சுதான் அம்மாதாயி முக்குத்தியும் பேக்கில வச்சுதான். அண்டா குண்டா எல்லாத்தையும் அடகு வச்சுதான் அம்மாதாயி முக்குத்தியும் பேக்கில வச்சுதான். நாங்கள் எல்லாம் எம்ஏபிஏ படிக்க போறோம், நாங்கள் எல்லாம் எம்ஏபிஏ படிக்க போறோம், நாளைக்கு ஏரோப்ளேனை ஓட்ட போறோம். அப்படியா? ஆமா. நாங்க எம்ஏபிஏ, நாங்க எம்ஏபிஏ, நாங்க எம்ஏபிஏ படிக்க போறோம், நாளைக்கு ஏரோப்ளேனை ஓட்ட போறோம். நாங்க எம்ஏபிஏ படிக்க போறோம்.
நாளைக்கு ஏரோப்ளேன ஓட்ட போறோம். ஏன் பச்சரிசி கொத்தமல்லி கீரை ஓடல, குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. ஏன் பச்சரிசி கொத்தமல்லி கீரை ஓடல, குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம், நாங்க கேட்டதெல்லாம் கேட்க.